ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் ப்ராப்பர்ட்டி யோகத்தையும் திடீர் பதவியையும் திடீர் சுகத்தையும் எந்த விதமான ரேகைகள் எந்த இடத்துல இருந்ததுன்னா மிக சிறப்பான யோகத்தை தரும் அப்படின்னு தெள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, மேல் சபை மேட்டில் படத்தில் காட்டியுள்ளவாறு ஹரிசாண்டல் லைன் இருந்ததுன்னா திடீர்னு நிலம் வாங்கக்கூடிய யோகம், திடீர்னு வீடு வாங்கக்கூடிய யோகம், அல்லது அடுத்தவங்களுடைய நிலத்தையும் வீடையும் வாங்கக்கூடிய யோகம். அது அடமானத்தில் வந்திருக்கக்கூடிய அடுத்தவங்களுடைய வீடாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நெருக்கடியில் விற்க வேண்டிய சுச்சுவேஷன் ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த இடமோ அந்த வீடோ உங்களுக்கு வந்து சேரலாம். அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்த மேல் சபை மேட்டிலிருந்து சூரிய விரலை நோக்கி சென்றிருக்கும் மேல் நோக்கு ரேகை. சுக்கிரமேட்டில் குறுக்கும் நெடுக்குமாக, அதாவது நிறைய செங்குத்து ரேகைகளும் இருக்கும், நிறைய குறுக்கு ரேகைகள் ஹரிசாண்டல் லைனும் இருக்கும். இப்படி மேல்நோக்கு ரேகையும் ஹரிசாண்டல் லைனும் சேர்ந்து ஒரு ஜல்லி போன்ற ஒரு நெட்டு போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சந்தோஷம், திடீர் வெளிநாடு பிரயாணம், திடீர்னு இத்தனை வருஷமாக காதலை அசட் பண்ணாத ஒரு பொண்ணு திடீர்னு அசட் பண்ணுறது, திடீர்னு மேரேஜ் நடக்கிறது, இப்படி பலவிதமான யோகம், லாபம், சந்தோஷம், திடீர்னு கிடைக்கக்கூடிய எதிர்பாராத சந்தோஷங்கள் அனைத்துமே இந்த ரேகை தரும். சுக்கிரமேட்டில் இது மாதிரி ஒரு ரேகை, அதாவது நெட்டு போன்ற இந்த ஜல்லி போன்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா கட்டாயம் திடீர் சந்தோஷம், திடீர் நிலபுலம், திடீர் வாகனம், திடீர் பிரயாணம் கட்டாயம் ஏற்படும். இது ஒரு நல்ல அமைப்பு தான். எம் போன்ற ஒரு அமைப்பு இதய ரேகை, புத்தி ரேகை மற்றும் ஆயுள் ரேகையை சேர்த்து ஒரு எம் போன்ற ஒரு ஃபார்மேஷன் படத்தில் காட்டியுள்ளவாறு ஏற்பட்டதுன்னா அது மிகப்பெரிய தன சேர்க்கை தரும், பல கோடிகளுக்கு அதிபராகக்கூடிய யோகத்தை தரும். Race, lottery, share market, over நைட்டில் கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் அனைத்தையும் இந்த சுபத்துவமான ரேகை தரும். சந்திரமேட்டில் ஸ்டார் போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அது திடீர் வெளிநாடு பயணத்தை தரும். அதாவது ஒரு ஒன் வீக் வரைக்கும் உங்களுக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு ஐடியாவே இருக்காது. உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு வந்து கேட்பார் கால் பண்ணி, ஏன்பா யூஎஸில் ஒரு ஜாப் இருக்குது, உனக்கு இன்ட்ரெஸ்ட்டா, வேணும்னா பாஸ்போர்ட் கொடு, இமீடியட்டாக உனக்கு வெளிநாடு வேலையை அரேஞ்ச் பண்ணி தரேன், இங்கே இமீடியட் ரெக்யூர்மெண்ட் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு செய்தி வரும். நீங்கள் பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், இம்மிடியட்டாக நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். அப்படி திடீர் வெளிநாடு பயணத்தையும் அதனால் மிகப்பெரிய பொன் பொருள் ஆசை அந்தஸ்தையும் தரும் இந்த ட்ரிபிள் எக்ஸ், அதாவது ஸ்டார் போன்ற ஒரு குறி சந்திரமேட்டில் இருந்ததுன்னா மிக சிறப்பான யோகத்தையும் தனலாபத்தையும் வெளிநாடு பிரயாணத்தையும் தரும். சனி விரலில், அதாவது நடுவிரலில், அது முதல் அங்குலம், ரெண்டாவது அங்குலம், மூன்றாவது அங்குலம், இப்படி எந்த இடத்துல வேணால் இருக்கலாம். இந்த இடங்களில் ஸ்டார் போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா திடீர் பதவி தரும், திடீர் வாகன யோகத்தை தரும், திடீர் தொழிலாளர் அமைப்பை தரும். அதாவது திடீர்னு ஒரு முதலாளித்துவ அமைப்பு ஏற்படும். எப்படின்னா, ஒரு கம்பெனியை ஒருத்தர் ரன் பண்ணிகிட்ருப்பார், ஒரு ஐம்பது பேரை வச்சு ரன் பண்ணிகிட்ருப்பார். திடீர்னு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அவர் வந்து உங்ககிட்ட வந்து, நண்பா என்னால் இந்த கம்பெனியை ரன் பண்ண முடியல, ஃபேமிலி இஷ்யூவாலையும் உடல்நல ஆரோக்கிய குறைபாடாலையும் இனிமேல் இந்த கம்பெனியை நடத்தி செல்கிறதுக்கு மேன் பவரும் இல்லை, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னால் முடியல, நீ இனிமேல் பார்த்துக்கோ, உன்னால் முடிஞ்ச எதனா ஒரு அமௌண்ட் கொடு அப்படின்னு கம்பெனியை கைமாற்றி விடுவாங்க. நீங்கள் திடீர்னு ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆக வேண்டிய ஒரு அமைப்பு. அந்த கம்பெனியில் நிறைய மிஷினரிஸ் இருக்கலாம். ஒரு ஐம்பது வண்டி, நூறு வண்டி, நூறு லாரி அந்த கம்பெனியில் ஓடலாம். அதுக்கு ஓனராக நீங்கள் திடீர்னு ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அமைப்பு தான் இந்த நடுவிரலில் ஸ்டார் போன்ற ஒரு அமைப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடுறேன். நன்றி நண்பர்களே.